ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is as expected இன்னைக்கு மிட் வீக் ப்ரோமோ வந்தாச்சு. நம்ம விஜயோடைய நியூ லுக், அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த லாஸ்ட் ஷெடியூலில் எடுத்த ஷூட் எல்லாமே ஓவர் ஆயிடுச்சு, இனிமே ப்ரோமோ வந்துச்சுன்னா இந்த நியூ ஷெடியூலில் எடுத்தது தான் வரும் அப்படின்னு சொல்லி. எஸ், நம்ம விஜயோடைய நியூ லுக் இந்த ஷெடியூலில் எடுத்ததை சீன்ஸ் எல்லாம் தான் ப்ரோமோவாக வந்து போட்டிருக்காங்க. எஸ், நிஜமாவே நம்ம எல்லாரும், நான் வந்து ஆல்ரெடி ஒரு விஷயம் வந்து கணிச்சு சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய ரிவ்யூஸ் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு டீம் ஏதாவது ஒரு சேஞ்ச் கொண்டு வருவாங்க. அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் ட்ராக் வந்து அந்த அளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரொமோவுமே இருந்துச்சு. விஜய் வந்து டாக்டர் கிட்ட சொல்றாங்க, என் கண்ணு முன்னாடியே என்னுடைய ஒய்ஃப் வந்து சஃபர் ஆகிறத என்னால் பார்த்துக்க முடியல, நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேயே அட்மிட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி. பட் டாக்டர் வந்து விடலை. ஸோ இப்போதான் வந்து ஃபாஸ்ட்டாக அவங்க ரெக்கவர் ஆகிட்டு வராங்க. ஸோ அட்மிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க போல. அதனால விஜய் வந்து ஒன்ஸ் அகைன் வீட்டுக்கே வெண்ணிலா கூப்பிட்டு வராரு போல. அதுக்கு தான் தாத்தா வந்து சரியான கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. நம்ம நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க ஆக்சுவலாக கமெண்ட் செக்ஷன்ல. ஸோ அதை இன்னைக்கு தாத்தா வந்து கேட்டிருக்காரு, விகா ஃபேன்ஸ் சார்பாகன்னு தான் சொல்லுவேன். ஸோ இதே ஒரு சுச்சுவேஷன் உன் ஒய்ஃப்க்கு வந்து, அதாவது காவேரி வந்து ஒரு பையனை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரிலாம் உன் கண்ணு முன்னாடியே ட்ரீட்மெண்ட் பண்ணா உன்னால எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்வி கேட்டு தான் விஜய் வந்து ஷாக்கிங் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்லயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் டாக்டர் சொன்னதுனால ஒரு நர்ஸை வந்து அலாட் பண்ணி கூப்பிட்டு வராங்க போல. ஆஸ் பர் அந்த பிடிஎஸ் எல்லாம் கிடைச்சிச்சு இல்லையா, அதெல்லாம் வச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மகாநதி விளாக் வந்து ஒரு 1 hour back வந்து ஷேர் ஆகியிருந்துச்சு. செம்ம ஃபன் பண்ணியிருக்காங்க. ஈவன் லாஸ்ட் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ போயிட்டு இருக்க எபிசோட்ஸ் எல்லாம் வந்து விஜய்க்கு உடம்பு சரியில்லாமல் வைரல் ஃபீவரோட தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பட் அதை எதையுமே எபிசோட்ல நம்ம காட்டவே இல்லை. பட் எனிவேஸ் செம்மையாக ஃபன் பண்ணியிருக்காங்க. குமரன்லாம் வேற லெவல். ஸோ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா போய் பார்த்துங்க. அதுலயுமே பிரவீன் சார் வந்து குமரனுக்கு வந்து ஒரு பதில் கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு, இனிமே தான் எப்படி போகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருமே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி அந்த குட்டி ஒரு 15 மினிட்ஸ் தான் நினைக்கிறேன், 15 கூட இல்லை, ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருந்துச்சு அந்த vlog. So miss பண்ணாமல் பாருங்க. மகாநதி ஃபேன்ஸ் எல்லாமே ப்ரோமோ பற்றினா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.